இங்கே பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நம்மளுக்கு pongal கிஃப்டாக கொடுத்த இந்த திராட்சை, இதில் புழு இருக்குது. எதுவுமே ஒழுங்காக இல்லை, எல்லாமே புழு சாப்பிட்ருக்கு. நல்லா பாருங்கள். இது எப்படி நம்ம சாப்பிட்றது? ஏழை மக்களுக்கு கொடுக்குறத ஒழுங்காக கொடுக்காத இந்த அரசாங்கம் இதெல்லாம் பார்க்கணும். கவரில் பேக் பண்ணி வர்ற இதே எப்படி இருந்தால் மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அரிசி சொல்லவே தேவையில்ல, அது படும் கேவலம். அரசாங்கம் இதெல்லாம் இப்போ கவனிக்க நேரம் ஒதுக்கி பார்க்க முடியாது. இருந்தாலும் அரசாங்க அதிகாரிங்க, இது கொடுத்த அரசாங்க அதிகாரிங்க கரெக்டாக பார்க்கணும். இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இனிமேல் இது கொடுக்காம இருக்கிறதே நல்லது. கொடுத்தும் வேஸ்ட்டு தான், அது அவங்களுக்கு தான் பேர், நமக்கு நஷ்டம்தான் ஆகுது. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது.